மிதுனராசி அன்பர்கள் இந்த வாரம் என்ன பண்ணலாம் மேம்?
மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, புதிய அனுபவங்களை கற்றுக்கக்கூடிய வகையில் ஏதாவது செயல்களை வந்து திட்டமிடலாம், இல்லை செயல்களில் இறங்கலாம் அப்படின்னு இருக்குது. ரிஸ்க் எடுக்கணும்னாலும் தாராளமாக இந்த வாரம் எடுக்கலாம். ஸோ அதில் ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பணம் ரீதியாக பொருள் ரீதியாக வந்து எதையும் தேடி ஓட வேண்டாம், அலைய வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour violet and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மிதுனம் இவங்களுக்கான angel number fifty five nine. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்க ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அவங்க ரொம்ப வந்து மதிப்பு கொடுக்க முடியும். அவங்களால மதிப்பு கொடுக்குற அளவுக்கு அவங்களோட எனர்ஜி இருக்கும். அண்ட் எந்தெந்த காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, புதிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதற்கான ஆக்ஷன்ஸை எடுக்க முடியும். தைரியம் கிடைக்கும் அவங்களுக்கு.
மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
மிதுனம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண் அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வாரம் அவங்க நிச்சயமாக பெறணும். ஸோ அது மாதிரியான நடவடிக்கைகளை அவங்க மேற்கொள்ளணும். இதை செஞ்சாங்கன்னா முருகருடைய ஆயிரம் கோவில்களை தரிசித்த பலன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வாரம் அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இவங்க வாங்கணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஆயிரம் கோயில்களுக்கு போன ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்க அந்த அந்த பெரியவங்க கிட்ட நீங்க வந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்குனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில அவ்வளோ சீரும் சிறப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்க மிதுன ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.